Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய்ங்க. எல்லா சிஸ்டர்ஸும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், சூப்பராகவே இருக்கேன். ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருங்க, எப்பவுமே ரொம்ப சூப்பராக இருங்க. லைஃப்பில் வந்து எது இருக்கோ இல்லையோங்க, நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக தேவையான ஒரே ஒரு விஷயம் பாசிட்டிவிட்டி. இந்த பாசிட்டிவிட்டிங்கிறது ஒரு வெறும் வார்த்தை கிடையாது, it's a game changer. ஒரு விதையை வந்து நம்ம மண்ணுக்குள்ளே போடுறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா செடியாகி மரமாகி காய் காய்ச்சி பூ பூத்து அழகாக எப்படி வளர்ந்து நிற்குதோ அதே மாதிரி தான் அந்த டைமுக்கு வந்து தண்ணி ரெகுலராக தேவைப்படுதுல்ல, அதே மாதிரி நமக்குமே நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சின்ன விதையாக இருக்கலாம், ஆனால் நாளைக்கு நம்ம மரமாகி பூவாகி நமக்கு கீழே வந்து நாலு பேர் இருந்து நிழல் கொடுக்குற அளவுக்கு நம்ம வளரணும் அப்படின்னா நமக்கு பேசிக்காக தேவையானது பாசிட்டிவிட்டி. அது இருந்தால் மட்டும்தான் நீங்களே உங்களை ஒரு ஒரு தடவையும் வந்து என்ன பண்ணிக்க முடியும், செல்ஃபாக வந்து பார்த்திங்கன்னா பூஸ்டப் பண்ணிக்க முடியும். ஏன்னா யாருமே இந்த லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நின்று நமக்கு ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறதோ நின்று நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுத்துட்டு போகிறதோ கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும், அதை கவனிக்கிறதுக்கே அவங்களுக்கு சரியாக போயிடும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து சீரியஸாகவே ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தான். ஆக்சுவலாக இன்றைக்கி யூடியூப்பை திறந்தா நிறைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான யூடியூபர்ஸ் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் குக்கிங்கோ, டான்ஸு, பாட்டு, டிசைனிங்கு, ஏதேதோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் அப்லோட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற விஷயத்தில் நீங்களும் பார்க்குறீங்க. நிறைய பேர் நல்லா Comments கொடுக்குறீங்க. நிறைய பேர் வந்து ஒருத்தர் ஹர்ட் பண்ணுறதுக்காக மெசேஜ் போடுறீங்க, ஒருத்தர் மார்க் பண்ணுறதுக்காக மெசேஜ் போடுறீங்க, இல்லை அப்யூசிவான கமெண்ட் போடுறீங்க. சில பேர் வந்து பாராட்டுறதுக்காகவும் கமெண்ட் போடுறீங்க, உங்களுக்கு thanks சொல்லணும்னாலும் கமெண்ட் போடுறீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பதிவு பண்ணுறீங்க. ஸோ இப்படி பதிவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்கல்ல, பண்ணிகிட்டே இருக்கீங்கல்ல, இதுக்கெல்லாம் ரிஃப்ளெக்ஷன் இருக்கா அப்படின்றத நம்ம யோசிச்சுட்டு கொடுக்கணும். எப்பவுமே ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்ம எதை கொடுக்குறோமோ அதை பல மடங்காக பெறுவோம். இது வந்து யூனிவர்சல் லா. இந்த லாவை வந்து தெரிஞ்சவங்களுக்கு, இதனால் பயன் அடைஞ்சவங்களுக்கு தான் ஒரு வார்த்தையோட மதிப்பு என்னன்னு தெரியும், ஒரு நம்ம பண்ணுற செயலோட மதிப்பு என்னன்னு தெரியும். ஒரு செயல் செஞ்சோம்னா அதுக்கு ரிஃப்ளெக்ஷன் எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் பண்ணக்கூடிய Comments வந்து நல்ல விதமாக இருக்குது, thanks சொல்கிறீங்க, பாராட்டுறீங்க, குட் சொல்கிறீங்க, அப்போ பிரச்சனையே கிடையாது. இல்லை ஒரு நல்ல அட்வைஸ் சொல்கிறீங்க கமெண்ட்டில், இல்லை சிஸ்டர் இதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இது வந்து எனக்கு மட்டும் சொல்லலை, எனக்கு பர்சனலாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு சொல்லலை, நிறையா பேத்துக்கு நான் சொல்கிறேன். அப்போது நெகட்டிவாக கமெண்ட் பண்ணால் என்ன நடக்குங்கிறத சொல்லிடுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்னுடைய சேனல்லையே நிறையா பாசிட்டிவான விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸஸை ஷேர் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது அதுக்கு கீழே எவ்வளவோ பேர் சூப்பரான ரீப்ளேஸ் எல்லாம் கொடுப்பீங்க, ஃபாலோ பண்ணிட்டு நல்லா பாசிட்டிவான விஷயங்களை கொடுப்பீங்க. ஆனாலும் சில பேர் வந்து அவங்களோட மனக்குமுறல்கள் இருக்கும் இல்லையா, ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க, ரொம்ப ப்ராப்ளமில் இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள், நான் அப்படி சொல்லக்கூடாது, வீடியோக்காக சொல்கிறேன், நான் ரொம்ப கடனில் இருக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நான் ரொம்ப உருப்பிடாமல் போயிட்டேன், எனக்கு கடன் தொல்லை தாங்க முடியலை, அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் எழுதுறீங்க. அப்படி எழுதும்போது ஒரு விஷயத்த மறந்துடுறீங்க. என்னென்னா, ஒரு ஒரு இடத்துல நீங்கள் உங்கள் கையை வச்சு பதிவு பண்ணுறீங்க. எப்பயுமே நம்ம எழுதுறதுக்கு சக்தி அதிகம் இந்த யூனிவர்ஸில், புரியுதுங்களா? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நமக்கு என்ன நடக்கணுமோ அதை எழுதுங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் டெய்லி எழுதுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை டெய்லி திங்க் பண்ணுங்கள், கிடைக்கும். என்ன வேணுமோ அதை எழுதுங்க, உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்கிறேன்னா, அப்போது நீங்கள் இப்போ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கேன்னு எழுதுறீங்களா? அப்போ என்ன அர்த்தம்? இது எப்போ படித்தாலும் எப்படி இருக்கும்? நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படி தான் இருக்கும். அப்போது அந்த கஷ்டம் உங்களுக்கு என்ன ஆகும்? வந்துக்கிட்டே இருக்கும், ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை ஏன் நீங்கள் விரும்புகிறீங்க? அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்மளுடைய சேனல் அப்படி கமெண்ட் பண்ணுற நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், இதுவும் நெகட்டிவ் கமெண்ட் தான். இது வந்து எனக்கு நெகட்டிவ் கிடையாது, இது வந்து உங்களுக்கு நெகட்டிவான கமெண்ட், புரியுதுங்களா? இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதே இது நீங்கள் வேற ஒருத்தர் சேனலில் போயிட்டு அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு கமெண்ட் போடுறீங்க, வேணும்னே உங்களை ஹர்ட் பண்ணுறீங்க, வேணும்னே ஒரு அசிங்கமான வார்த்தை இந்த இடத்துல போடுறீங்கன்னா அது என்ன ஆகும்? பல மடங்கு உங்களை வந்து சேரும். இது உங்களோட வாழ்க்கைக்கு தேவையில்லாத நெகட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ நம்ம ரெண்டு நல்லது செய்கிறோம் ஒரு நாளைக்கு அப்படின்னா நமக்கு ஒரு ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம உடனே சோஷியல் மீடியாவில் போயிட்டு ஒரு நாலு பேரை கழுவி கழுவி ஊற்றுறோம். அவன் யாருன்னே நமக்கு தெரியாது, பிடிக்கலன்னா நம்ம போயிடலாம். ஆனாலும் ஒரு நாலு தடவை போடுறோன்னா அப்போ இந்த ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்? நாலு மைனஸ் ஆயிடுச்சா? அப்போ நாலு மைனஸு ரெண்டு ப்ளஸ்னா அந்த இடத்துல மைனஸ் தான் அதிகமாக இருக்குது. அப்போ எப்படி உங்களோட கர்மா கழியும், எப்படி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கும்? இந்த கமெண்டிங்க்கு நிறைய பவர் இருக்குது. நம்ம பேசுகிற வார்த்தைக்கு எப்படி பவர் இருக்கோ அதே மாதிரி தான். ஸோ நான் கஷ்டத்தில் இருக்கேன், நான் கடனில் இருக்கேன், நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், கடன் தொல்லை எனக்கு தாங்க முடியலை, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பதிவிட பதிவிட கண்டிப்பாக அது உங்களுக்கு திரும்ப திரும்ப நடக்கும். அந்த விஷயம் உங்களுக்கு இன்னும் அதிகமாகும். ஏன் அதனால் கூட நீங்கள் நினைக்கிற கெட்ட விஷயங்கள் கூட நடந்துரும். அதெல்லாம் தேவையே இல்லை. நான் நிறைய பேருக்கு அந்த மாதிரி கமெண்ட் வந்துச்சுன்னா உடனே நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுறேன், இல்லை சிஸ்டர் இந்த மாதிரி நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க, எல்லாத்தையுமே உங்களால் மாற்ற முடியும் லைஃப்பில் அப்படிங்கிறத. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, பண்ணி பார்த்துட்டேன் எனக்கு எந்த யூஸும் இல்லை, இந்த பண்ணி பார்த்துட்டேன் நான் பாசிட்டிவாக இருந்து பார்த்துட்டேன் எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்கிறவங்கெல்லாம் யார் தெரியுமா? ஜஸ்ட்டு ஒரு இந்த குடிகாரன் வந்து குடியை நிப்பாட்டணும்னு நினப்பான். ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து குடியை நிப்பாட்டுவான், சரியா? அடுத்து மூணாவது நாள் என்ன ஆகணும்னா அவன் வந்து இந்த ஒயின் ஷாப்பை தாண்டி போகும்போது என்ன ஆகும், அப்படியே ரிவர்ஸில் வந்து இந்த ஒயின் ஷாப்புக்குள்ளே போவான். அந்த கதை தான். ரெண்டு நாள் மட்டும் என்ன பண்ணுவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு அவங்களோட அந்த பாசிட்டிவாக இருக்கணும் நம்மன்னு சொல்லிட்டு நல்லா நல்ல வார்த்தை ரெண்டு நாள் பேசுவாங்க. அப்புறம் ரெண்டு நாளைக்கு மட்டும் காலைல டக்குன்னு நினச்சிருவாங்க. அப்புறம் ரெண்டு நாளைக்கு மட்டும் நல்லதை பண்ணுவாங்க. ஆனால் மூணாவது நாள் வந்து டோட்டலாக எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் எது மேலே தூக்கி ப்ளேமை போடுவாங்க? யூனிவர்ஸ் மேலே ப்ளேமை போடுவாங்க. நான் பாசிட்டிவாக தான் இருந்தேன், கிடையாது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு உங்களுடைய அந்த கஷ்டங்களெல்லாம் கொட்டாதீங்கன்னு சொல்ல வரேன். உங்களுக்கு அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் என்ன தெரியுமா கமெண்ட் பண்ணணும்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கு எல்லாமே கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த யூனிவர்ஸுக்கு thanks சொல்லணும். நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் நிறையா தடவை சொல்லணும். நிறையா தடவை எழுதுங்க, கமெண்ட்டில் கூட அப்படி பதிவு பண்ணுங்கள். அப்படி பண்ண பண்ண உங்களுடைய மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆகும். இந்த யூனிவர்ஸ் வந்து ஓகே, இவன் இவனுக்கு இதுதான் நினச்சிக்கிட்டே இருக்கான், இவனுக்கு நம்ம இதை கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு திரும்பவும் நடக்கும். அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இதெல்லாம் நீங்கள் ஏன் எப்படின்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாகவே சொல்கிறேன், இன்னுமே யாருக்கும் போயிட்டு நீங்கள் நெகட்டிவாகவும் மெசேஜ் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்கள் கஷ்டத்தையும் போயிட்டு என்ன பண்ணுங்கள், கஷ்டமாக அப்படியே போட்டு பதிவு பண்ணிடாதீங்க. நான் நாலு லட்சம் கடனில் இருக்கேன் அப்படிலாம் போடாதீங்க. நான் பத்து லட்சம் கடனில் இருக்கேன், நான் சாக போகிறேன், கடனால் எனக்கு தொல்லை இருக்குது, இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா அது நீங்கள் ஒரு இடத்துல போய் பதிவு பண்ணிடுறீங்கன்னு அர்த்தம், எழுதி வச்சிடுறீங்க. அப்போ அதுக்குண்டான பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கே தெரியாமல் இது வந்து உங்களுக்கே நீங்கள் பண்ணிக்கிற ஒரு பேக் ஃபயர், உங்களுடைய கர்மாவை, நெகட்டிவான கர்மாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் தான் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் அன்வான்டாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும், ரெடியூஸ் பண்ணிக்கணும். உங்கள் உங்களோட லைஃப் வந்து பாசிட்டிவாக மாற்றணும்னு நினச்சிங்கன்னா டோட்டலாக ஃபாலோ பண்ணணும். நம்மளோட ஹேபிட்டை மாற்றணும், நம்மளோட நல்ல பழக்க வழக்கங்களை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை பண்ணணும், நம்ம டிசிப்ளினாக இருக்கோமாங்கிறத பார்க்கணும். இதை பண்ணாலே உங்களோட லைஃப் பாசிட்டிவான விஷயத்துக்கு மாறிடும். மாறிட்டாலே உங்களுக்கு ஒரு மேஜிக் மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அற்புதங்கள் எல்லாமே லைஃப்பில் நடக்கும். கோடி பேருக்கு நடந்திருக்கு, உங்களுக்கு நடக்காதா? நிறைய பேர், எனக்கெல்லாம் தெரிஞ்ச நிறைய பேர் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, எனக்கு இது நடந்துச்சு சிஸ்டர், எங்களுக்கு இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஸ்டோரிஸை நான் கேட்டிருக்கேன். புரியுதுங்களா? என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்ணாதீங்க. நெகட்டிவ் கமெண்ட்னா அசிங்கமாக கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நெகட்டிவிட்டின்னு கிடையாது. நான் தோற்று போயிட்டேன்னு சொல்கிறதும் நெகட்டிவிட்டி தான், நான் நல்லாவே இல்லைங்கன்னு சொல்கிறதும் நெகட்டிவிட்டி தான், அடுத்தவங்களை போய் கஷ்டப்படுத்துறதும் நெகட்டிவிட்டி தான். இதெல்லாம் தேவையில்லை நமக்கு. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுங்கள். கடன் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். நான் சூப்பராக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுங்கள். அட் அது அட்ராக்ட் ஆகி உங்ககிட்ட கண்டிப்பாக வரும். புரியுதா? இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர், நீங்கள் தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இதை வந்து நான் நிறைய தடவை ஒரு வீடியோவாக கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ இன்றைக்கி கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவை நிறைய பேர் பார்ப்பாங்க, இவங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு பி பாசிட்டிவ். நாளைக்கு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.